இந்த காடும் காடு சார்ந்த இடமும் அப்படின்னு சொல்லி அவர் எடுத்தா அவரை விட இவ்வளவு சிறப்பாக இவ்வளவு பிரம்மாண்டமாக காட்டக்கூடிய இல்லை சார். ஓப்பனிங் ஒரு இது ஒரு மானியத்தினை போட்டு தொடங்க வேணாமா?
ஏன்னா சார், ட்ரெய்லரை பார்த்தோம். இது பார்ட் டூ வந்து இன்னும் பெரிய அளவில், இன்னும் இமோஷ்னலாக, with breathtaking visuals, powerful performance, soulful music. கண்டிப்பாக பார்ட் டூ வந்து looks like a blockbuster in the making, sir. All the very best to the whole team. Yes, so all right. இப்போ என்னென்ன பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் ஒரு விஷயம் ரொம்ப சந்தோஷமாக, பெருமையாக, ஒரு ஆங்கராக சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
Yes Kiki. எஸ்,
என்னன்னா, விஜய் ஆண்ட்ரூஸ் எல்லாருக்குமே தெரியும், ஒரு அற்புதமான ஒரு விஜே. இப்போ வந்து உங்களோட இவ்வளோ கஷ்டங்கள் சூப்பராக நீங்கள் ஸ்மால் ஸ்க்ரீனில் பண்ணிட்டீங்க. இப்போ பிக் ஸ்க்ரீனில் காலடி வெ- எடுத்து வச்சிருக்கீங்க. கும்கி டூவில், கும்கியில் ஒரு கீ ரோல் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் சரி கிக்கி.
கரெக்டா? Super, super happy for you. So நான் வந்து காஸ்ட் அண்ட் க்ரூவை ஒரு ஒருத்தராக மேடை கூப்பிட போகிறேன்.
எஸ்,
அதில் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஆரம்பிச்சு விட்டிங்கன்னா நல்லா இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ ஆமாம், ஒரு ஆக்டராக இப்போ நீங்கள் பேசுங்க.
கடையை திறந்தோம்னா அடுத்து வரும்போது சரியாக இருக்கணும். Okay, fine, thank you.
S.
So எல்லோருக்கும் இனிய வணக்கம்.
யா.
ஆக்சுவலாக அற்புதமான ஒரு படத்தில் நமக்கு ஒரு வாய்ப்பு. ஆக்சுவலி நான் சொன்னது போல சினிமாங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கனவு. அதில் அந்த ஸ்க்ரீனில் முகம் தெரியாதா அப்படிங்கிற ஒரு சூழலை இயங்கிக்கிட்டு இருக்க சூழலில் ஒரு மிகச்சிறந்த ஒரு இயக்குனர்கிட்டேருந்து ஒரு ஃபோனு வாங்க அப்படின்னு சொல்லி டைரக்டர் பிரபு சாலமன் வந்த உடனே நமக்கு ஒரு மனசில் ஒரு சின்ன சந்தோஷம், ஆஹா சாருடைய படத்தை நடிக்க போகிறோம். டக்குன்னு கட் பண்ணால் அப்படியே ஃப்ளைட்டு நேராக கேரளா போய் இறங்குறோம். ஆஹா நடிக்க ஆரம்பிச்சோன்னுமே ஃப்ளைட்டாக நமக்கு பரவாயில்லையே அப்படின்னு மேலே போனால், எப்பொழுதுமே மேலே போனோடனே தட்டி கீழே இறக்கி விடுவாங்கல்ல, கீழே இறக்கி விட்டாங்க. அடுத்து அப்படியே இன்னோவா, சரி பரவாயில்ல இதுவும் நல்லா தான் இருக்குது அப்படின்னு போய் இறங்கணும். அதுக்கப்புறம் தான் ஒரு ட்விஸ்ட்டு, ஒரு ஜீப் வந்துச்சு சார். அந்த ஜீப் வந்த உடனே டைரக்டர் சார் மொதல் போய் முன் சீட்டில் உட்காந்துட்டார், டிரைவருக்கு பக்கத்தில். நம்ம என்னுடைய அருமை நண்பர் ஹீரோ மதிய அவருக்கு பக்கத்தில் போய் உட்காந்துட்டாரு. சரி, நான் படி அர்ஜுன் தாஸ், மேனேஜர் பிரபாகரன் சார், லக்கேஜோட லக்கேஜாக பின்பக்கம் உட்காந்தோம். சரி கொஞ்சம் தூரம் தான் போக போகிறோமோன்னு நம்பி அப்படியே ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணோம்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி நேரம் சார். ஒரு பாறையிலேருந்து இன்னொரு பாறைக்கு நம்ம தாவி தாவி எப்படி போவோமோ அதே மாதிரி ஜீப்பில் தாவி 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 போன மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அப்போதான் தெரிஞ்சது சினிமாங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது, அவ்வளவு கடின உழைப்பை போட்டால் தான் சினிமாவில் முகமாவது தெரியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எனக்கு புரிய வச்சது. அதை தாண்டி கட் பண்ணோம்னா அப்படியே ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க, யானை மேலே உட்காந்து சவாரி செய்யக்கூடிய விஷயம். அதில் இந்த நாயகி அவங்க கழுத்து பகுதியில் சைஸாக உட்காந்துட்டாங்க சிறுசாக. அதுக்கடுத்து ஹீரோ என்னுடைய நண்பர் மதி அவர்கள் அடுத்து உட்காந்துட்டாங்க. நல்ல யானையுடைய நடு பகுதியில் என்னை உட்கார வச்சாங்க. உட்காந்தேன் நான் உட்காந்தேன், ட்ராவல் பண்ணால் உடனே வந்து மெதுவாக நடக்கலாம் இல்லை, இதில் ஓடிச்சு பாருங்க. அதே மாதிரி முதல் ஷாட்டு அது லாலேட்டா ஒருத்தர் பாருங்க, படவா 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 அப்படின்னாரு. படவா படவான்னு சொன்னோடனே பிச்சுக்கிட்டு பறக்குது யானை. பிடிக்கவும் முடியாமல் பேலன்ஸ் பண்ண முடியாமல் உயிரை கையில் பிடிச்சிட்டு அந்த டிராவல் சாதாரணமானது கிடையாது. அதுவும் வந்து யானையில் வந்து நம்ம வழக்கமாக கேள்விப்பட்டது யானையினுடைய முடியை மோதிரம் பண்ணி போட்டிருப்பாங்கன்னு. ஆனால் அந்த யானை மேலே உண்மையிலே இருந்த முடியினால பின்விளைவுகள் பயங்கரமாக இருந்தது. அவ்வளவு செம்ம ஷார்ப்பாக இருந்தது. சரியான டிராவல் எக்ஸ்பீரியன்ஸ், அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இதை தாண்டி படத்தில் வந்த எல்லா விஷயங்களும் சார் எங்களை செதுக்குனது என்ன செய்ய சொன்னாங்களோ அதை செஞ்சோம். நடுவில் உட்காந்த எனக்கே இந்த கதினா படம் முழுக்க யானை கூட டிராவல் பண்ணியிருக்கிற இந்த மதி இந்த இடத்துல நான் நினச்சி பார்க்குறேன். அவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுக்காகவே நம்ம எல்லாம் இந்த தடவை ஒரு தடவை கிளாப் பண்ணலாம். அண்ட் மதி மட்டுமல்ல, ஒட்டுமொத்த படக்குழுவும் ஒரு ஆகச்சிறந்த ஒரு படத்தை, நல்ல படத்தை, வழக்கமாக அந்த இடத்துல ஒரு மைண்ட் வாய்ஸ் வரும், நீங்கள் நடித்தா அந்த படம் நல்ல படம் அப்படின்னு சொல்லுவீங்க அப்படின்னு யதார்த்தமான விஷயம். ஆனால் அதை தாண்டி இயக்குனர் பிரபு சாலமனுடைய படம் அப்படின்னாலே ஒரு குடும்பத்தினர், குழந்தையிலேருந்து குடும்பத்தினர் எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு நல்ல படமாக இருக்கும். அந்த படத்தில் நானும் ஒரு சின்ன பங்கு ஆற்றிருக்கிறேன் அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இதே மாதிரி ஊடகவியலாளர்கள் அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நல்ல படத்தை கண்டிப்பாக ஒரு வெற்றி படமாக்கக்கூடிய மிகப்பெரிய பங்கை சேர்ந்தவர்கள் நீங்கள் தான். ஏன்னா நானும் அந்த இடத்துல இருந்து வந்திருக்கிறேன் அப்படிங்கிறதுனால இன்னும் உரிமையோடு என் நண்பர்கள்ட்ட கேட்டுக்கிற விஷயம், நல்ல படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. வெற்றி படமாக மாற்ற வேண்டியது உங்களுடைய ஒட்டுமொத்த நண்பர்களுடைய மிகச்சிறந்த ஒரு விஷயமா இருக்குன்னு நான் நம்புறேன். So thank you so much sir, director sir, எனக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு. இன்ஃபேக்ட் இதுதான் என்னுடைய முதல் படம் கிக்கி, முதல் படம் சார் என்னை கூப்பிட்டு முதல் முதல்ல திரை உலகில் அறிமுகப்படுத்தின படம்.
சூப்பர், அதான் செம்ம super.
So thank you so much for the wonderful opportunity. இது ஒரு வெற்றி படமாக இருக்கும் முழுசாக நம்புறேன். Thank you G.
All the best, all the best. Super happy and proud.
அடுத்து கும்கி டூவில் ஒரு மிக முக்கியமானவரை பேச அழைக்க போகிறோம். அவர் யார் அப்படின்னா வந்து கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர், ரொம்ப ரொம்ப பாசக்காரர், எல்லா விஷயமும் ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்குன்னு நினைக்கிறவர். அதை விட மிகச்சிறந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அவர் ஒரு பெட் லவ்வர்.
ஹாஹா,
ஸோ அந்த பெட் லவ்வருக்கு தன்னுடைய முதல் படமே ஒரு ஒரு யா மிகச்சிறந்த ஒரு யானையை தான்ப்பா அவன் பெட்டு ஒன்று ஃப்ரெண்டுப்பா அப்படின்னு சொல்லி ஒரு அறிமுகம் கிடைச்சிருக்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கும்.
செம்ம இல்ல? ஆ, கண்டிப்பா அது ஒரு லக் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு மதி முகத்தை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறோம். ஹீரோ மதி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
வணக்கம். ஆஹ் இது என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். இங்கே வந்திருக்கிற print media and directors and everyone from the industry எல்லாத்துக்குமே ஃபர்ஸ்ட் ஒரு மிகப்பெரிய thanks. And நிறையா ப்ரிப்பேர் பண்ணேன் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ன்றதால, இங்கே வந்ததுக்கப்புறம் எல்லாமே மறந்துருச்சு உண்மையாக. ஸோ kumki two அப்படிங்கிற படத்தில் எனக்கு ஆஹ், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து என்னை இந்த படத்து மூலமாக இன்ட்ரடியூஸ் பண்ணுற டாக்டர் ஜெயந்திலால் காடா சாருக்கு வந்து I would like to thank him first. Sir, the first meeting we met was through Lingusamy sir, and the first meeting itself made me a huge fanboy for you. The humbleness you show and uh, the care and affection you have shown throughout the journey was very uh, special, sir. Thank you so much, sir. I'll be forever grateful for this opportunity. And uh, next வந்து எங்கள் Prabhu Solomon sir. Prabhu Solomon sir படத்தை வந்து நான் தியேட்டர்ஸில் பார்த்துருக்கேன். கடைசியில் அவரோட படத்தில் நான் ஒரு லீடாக, அவரோட பூமியாக நான் நடிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்ததுக்கு வந்து thank you so much sir. நான் கொஞ்சம் அது நீங்கள் சொல்கிறத செஞ்சு கரெக்டாக பண்ணியிருக்கேன்னு நான் நம்புகிறேன் sir. Thank you so much for this opportunity sir. And இங்கே வந்திருக்கிற directors Ashwin sir and Nithilan sir, Saran sir, Brinda Sarathi sir, Jagan sir, Vijay Balaji sir, N friend Siddharth நுனி, எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. And director Lingusamy sir, என்னை வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஃபேமிலிக்குள்ளே கூட்டு வந்தது லிங்குசுவாமி சார் தான், because of his trust he had with me. And சினிமாக்கு என்னை உள்ளே கூட்டு வந்தது வந்து லிங்குசுவாமி சாரும் போஸ் சாரும் தான். அதை பற்றி பெருசாக சொல்லலாம், ஆனால் இப்போது டைமும் இல்லை. பட் சார், நீங்கள் ரெண்டு பேருமே எனக்கு கொடுத்துருக்கிற லவ் அண்ட் சப்போர்ட் அண்ட் என் மேலே வச்சுருக்கிற நம்பிக்கைக்கு நான் என்னோட முடிஞ்ச அளவுக்கு நல்ல எஃபர்ட் போடுவேங்கிறது கண்டிப்பாக நான் நம்புகிறேன் sir. Thank you so much. And இங்கே நிவாஸ் இருக்கார். நிவாஸ் படி, உங்களோட பாட்டை வந்து நான் இண்டஸ்ட்ரிக்கு வர்றதுக்கு முன்னாடியும் கேட்டிருக்கேன். ரொம்ப சந்தோஷம் படி, நீங்கள் இந்த பாட்டு பண்ணியிருக்கீங்க, இந்த படத்தில் நல்ல சாங்ஸ் கொடுத்துருக்கீங்க. பொத்தி பொத்தி வந்த உடனே எல்லாருமே எனக்கு தெரிஞ்ச friends and family first time கேட்டுட்டு செகண்ட் டைம் கேட்டுட்டு ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொன்னாங்க. சாரோட ஃபேவரேட்டும் பொத்தி பொத்தி தான், ஃபர்ஸ்ட்லேருந்தே சாரும் சொல்லிகிட்டே இருந்தாங்க. அண்ட் இப்போ விஷுவலாகவும் பாட்டை பார்த்தோம், ரொம்பவுமே நல்லா இருக்கு படி. Thank you so much. Bison ஒரு பெரிய ஹிட் கொடுத்துட்டீங்க, அந்த ஹிட்டோட அப்படியே அடுத்தது கும்கி டூவும் ஒரு பெரிய ஹிட் கொடுத்துருவீங்கன்னு நம்புகிறேன். Thank you so much படி. அண்ட் ஃபைனலாக வந்து என்னோடய பார்ட்னர் சரண்யாவுக்கு வந்து நான் thanks சொல்லி ஆகணும். நான் என்ன பண்ணாலும் எனக்கு பின்னாடி இருக்கிற ஒரு ஆள்னா அது சரண்யா தான். ஸோ சரண்யா மூலமாக தான் எல்லாமே நடந்திருக்கு. கண்டிப்பாக இதை பற்றி மறுபடியும் இன்னொரு டைம் சொல்கிறேன். So thank you so much once again for everyone who's here. And உங்களோட சப்போர்ட் என்றைக்குமே இருக்கும் இன்னையிலிருந்துன்னு நான் உண்மையாக நம்புகிறேன். Thank you so much. That's it.
Thank you மதி அவர்கள். டீம்லேருந்து இப்போ அடுத்தபடியாக வந்து ஒரு இந்த படத்தில் வந்து ரொம்ப அழகாக நடிச்சிருக்காங்க இந்த படத்துடைய ஹீரோயின்.
எஸ், ஆமாம், S S S in fact பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து அவங்க எனக்கும் மதிக்கும் ஒரு நல்ல ஃப்ரெண்டாக நடிச்சிருக்கிறாங்க ஃப்ரெண்டாக நடிச்சிருக்கிறாங்க.
நீங்கள் நிறைய சொல்லிட்டு இருந்தீங்க. ஆ
ஆனால் அந்த படம் வெளிவந்ததுக்கப்புறம் அவங்க தான் ட்ரெண்டாகவே இருப்பாங்க.
ஆஹா, ஸோ கூப்பிட்டுருவோம். Ladies and gentlemen, let's welcome Shritha Rao on stage.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்க ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு ரொம்ப நன்றி. And thank you Jayantlal sir. It feels really honoured to work in your production. Pen, oh my God, it's a dream come true for me. And Nivas, today is your day. As usual, you nailed it. Thank you so much for giving us a beautiful music. Next, I would like to thank my director, Prabhu Solomon sir. Sir, என்ன சொல்கிறதோ புரியல sir. This is my first time I'm I was facing a camera. First shot எடுத்த உடனே when I was shooting, I started shivering and sir was like, Shritha, come on, you have to do it. I was like, okay. But sir, உங்கள் கூட ஒர்க் பண்ணதுக்கப்புறம் I feel rest all things became so easy for me. First படத்தோட I was I started working in a forest, காட்டுக்குள்ளே, அண்ட் then குளூரில், and then அது கேரளா ஃபாரஸ்ட், சிக்னல் இல்லை ஃபோனில், ஐயோ. அண்ட் then யானை, ஓ my God, அந்த யானை ட்ரைனிங் மட்டும் என்னால் சத்தியமாக மறக்க முடியாது sir. It was very difficult. Andrew சொன்னார் ஏதோ, he was telling, you're sitting in the front, it is easy for you. அது கழுத்து shake, <laughs> I mean, when it is shaking its head, <laughs> it was very difficult. Thank you so much, sir, for giving me this opportunity. And then I would like to thank uh, my hero, Madhi. Thank you for being super supportive, like always. Thank you so much. And uh, my uh, Sukumar sir, oh my God, it's a ஒவ்வொரு ஃப்ரேம் பார்க்கும்போது ஒரு ட்ரீம் மாதிரி இருக்குது சத்தியமாக. It's like a a cute dream. So you'll definitely love it. And uh, thank you to all my technicians. And especially I would like to thank Lingu sir and Bo sir. Thank you so much. And uh, Kandipa, it is releasing on fourteenth. Please do watch and bless us so much. Thank you so much.
All right, இப்போ அடுத்தபடியா கேப்டன் ஆஃப் the ship கூப்பிட வேண்டிய நேரம் வந்துருச்சு.
எஸ்,
அஹ், காட்டு காட்டோடைய மொத்த அழகையும் நம்ம கண் முன்னே காட்டக்கூடிய ஒரு இயக்குனர் இவர்.
அண்ட் ரொம்ப முக்கியமாக காட்டினுடைய ஈஸ்ட் வெஸ்ட் நார்த்து சவுத்து எல்லா டைரக்ஷன்லையும் டைரக்ஷன் பண்ணக்கூடிய ஒரே டைரக்டர் அப்படிங்கிறவர் எங்களுடைய அன்பிற்கினிய பாசத்திற்குரிய டைரக்டர் பிரபு சாலமன் சார் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். சார், இது எல்லாமே கூச்சப்படாம கைதுட்டுங்க.
Thank you, thank you Jesus, thank you so much. வந்திருக்கும் பத்திரிகை ஊடக இணையதள நண்பர்களுக்கு எல்லாம் வணக்கம். மற்றும் என்ன என்னுடைய நல்ல நண்பர்கள், என்னுடைய தயாரிப்பாளர்கள், இப்போ நான் எடுத்துக்கிட்டு இருக்க படத்தின் தயாரிப்பாளர்கள் காஜா மைதீன் சார், ஞானவேல், கனி, நண்பர்கள் எல்லாருமே வந்திருக்கீங்க. மற்றும் நிறைய ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்திருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். மனதார வாழ்த்த வந்திருக்கீங்க, நன்றி.
ஒன்று ஒன்றா நான் வரிசைப்படுத்தி நன்றி சொல்லிட்டு தான் வரணும்னு நினைக்கிறேன். என்னுடைய நன்றி உரை தான் இது. இந்த திரைப்படத்துக்கு நாங்கள் பட்ட பாடுகள், கடந்து வந்த பாதைகள் இது சொல்லி முடியாது. ஸோ இதற்காக ஒத்துழைத்த உழைத்த என்னுடைய டெக்னீஷியன்ஸு, என்னுடைய ஆர்ட் டைரக்டர் தென்னரசு ஆகட்டும், புவன் எடிட்டர் ஆகட்டும், என்னுடைய கேமராமேன், நான் என்னுடைய விஷனரி, நான் என்னெல்லாம் நினைக்கிறேனோ எடுத்து கொடுக்குற என்னுடைய சுகுமார், இவங்கெல்லாம் வந்து கடின உழைப்பு இதுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. அடுத்தது என்னுடைய இதில் பங்கு பெற்ற என்னுடைய நடிகர்கள், மதி ஆகட்டும், அவங்களுடைய உழைப்பு, மதி, ஸ்ரத்தா, ஆண்ட்ரூ, அர்ஜுன் தாஸ், மற்ற நிறைய நடிகர்கள் இதில் பங்கெடுத்தாங்க. இதில் சாதாரண விஷயம் இல்லை. அவர் இந்த அந்த நெல்லியம்பதின்ற ஒரு லொக்கேஷனுக்கு போகிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து மணி நேரம் அந்த ஜீப்பில் போகிறது எப்படின்னா, அவர் ரொம்ப சாதாரணமாக ஆண்ட்ரூ சொல்லிட்டாப்புல. முதல் முறை நான் லொக்கேஷன் பார்க்க போனப்போ போய் இறங்கி ஒரு ஒரு பத்து நிமிஷம் எனக்கு உண்மை புரியல. ஏன்னா அவ்வளவு ஜோல்ட்டு, உள்ளார இருக்கிற எல்லா பார்ட்ஸும் பார்த்தீங்கன்னா லங்ஸு, லிவர், கிட்னிலாம் எது எங்கே ரீப்ளேஸ் ஆகி ஷஃபிள் ஆகிருக்குன்னே தெரியாது. அப்படி ஒரு லொக்கேஷன். பட் எல்லாருமே வந்தாங்க. இதெல்லாமே ஒரு புதுமுக நடிகர்களால் மட்டும்தான் அந்த இடத்துக்கு வர முடியும். சிக்னல் கிடையாது, கரண்ட்டு கிடையாது. அங்கே வந்து சோலாரில் தான் எங்களுக்கு வந்து ஒரு பழைய கெஸ்ட் ஹவுஸு, ஒரு பிரிட்டிஷ் கெஸ்ட் ஹவுஸு, ஒரு டார்மெண்ட்ரி. அந்த டார்மெண்ட்ரிக்குள்ளே ஹோல் யூனிட். எனக்கு அவங்களுக்கெல்லாம் நான் thanks பண்ணுறேன் இந்த இடத்துல. என்னுடைய கேமரா யூனிட் ஆகட்டும், கிரேன் ஆப்ரேட்டர்ஸ் ஆகட்டும், லைட்மேன்ஸ் ஆகட்டும், அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. டு the core அவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க. அவ்வளவு குளிர். அந்த இடத்துல ஒரு விதமான அந்த மான் உண்ணி ஒன்று இருந்துச்சு. அதனால் நிறைய பேர் கடித்து பாதிக்கப்பட்டு அந்த ஸ்கின் ப்ராப்ளத்துலலாம் வந்து இதெல்லாம் ஏன் இவ்வளோ அக்யூமுலேட் பண்ணி சொல்கிறேன்னா, really it was a long journey. அந்த படம் முடிகிறப்ப பார்த்தீங்கன்னா we started it in two thousand eighteen nineteen முடிச்சு அந்த படத்தை நான் போட்டு காட்டுறப்ப வந்து டிசம்பர், அதுக்கப்புறம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பேண்டமிக்கு, அந்த கொரோனா காலங்களில் சஃபர்ட் அ லாட். அந்த டைமில் வந்து என் கூட இருந்து எனக்காக ஒத்துழைத்த லிங்குசாமி சார், போஸ் சார், உங்கள் அந்த திருப்பதி பிரதர்ஸோட டீம், எல்லாவற்றை விட இந்த இடத்துல நான் ரொம்ப நான் எல்லாரும் வந்திருக்கிற என்னுடைய அன்பு நண்பர்கள், என்னுடைய என்னுடைய பிள்ளைகள் மாதிரி எனக்கு வந்து அஸ்வின் ஆகட்டும், நித்திலன் ஆகட்டும், எல்லாருமே இன்றைக்கி அவங்கெல்லாம் they are going to go miles ahead. அப்படி டேலண்டட் டிரெக்டர்ஸ் அவங்க அவங்கெல்லாம் வந்து எனக்கு விஷ் பண்ண வந்திருக்காங்க. பிருந்தா சாரதி சார், ஜெகன்னு, சரண் சார், அவங்கெல்லாம் வந்து they are legendary directors. நீங்கள்லாம் வந்திருக்கீங்க, வாழ்த்த நன்றி. யாராவது விடு விடுபட்டிருந்தால் என்னை மன்னிச்சிருங்க. அதே மாதிரி நான் ஸ்பெஷலாக சொல்ல வேண்டியது காடா sir. I want to thank you from my bottom of my heart sir.
Sir, because uh, there is lot of, lot of, I have shown this film on two thousand nineteen December, I know. After that, uh, uh, a long journey that uh, twenty twenty-one, twenty-two, uh, the world was shaken by Corona. And my, in that, uh, in that calamity, my whole hard disk, all this V F X people, uh, literally I was deserted. I was deserted in one point. And I can't justify now that that time why I was, uh, the time was eaten up by many people, and I could not uh, bring them in control. One set of hard disks went to Bangalore. One was, I don't know where it was, that uh, which engineer was having first reel, which engineer was having that uh, second reel software people, they took everywhere. Then again in twenty-three, we started with scratch, and I was fighting for the perfection. And I can't give something like that. Anyway, we can release the film. I was not a guy like that. And was, I was fighting with all this thing. And I am saying, I'm not saying my problems, but you are the only producer who stood. You had a long patience and you waited for this. And you know all this practicality, what happened. My other films came like that in a six months or one year. But this, I don't know why, but I know one thing, to have a big uh, a blast or a big thing, we need a s- small spark like this. So I think so. Now it is a spark, very just they are seeing like that. This film will do something, a big magic it will do. And once again, I thank you from my bottom of my heart. You have, you're a, you're a great gentleman and you have done a great thing for this film. And again, once again, I thank all the people, uh, என்னுடைய வந்திருக்கிற என்ன- இந்த ப படத்தில் பணிபுரிந்த என்னுடைய நண்பர்கள் எல்லாருமே, ச- என்னோட பாரதி கண்ணன் வந்திருக்காரு, அஹ் திருச்செல்வன் அவர்கள் வந்திருக்காரு இயக்குனர், அப்புறம் ஆகாஷ், எல்லாருமே நிறைய பேர் இதில் பணிபுரிந்த இரண்டு பேர் வந்து நடுவில் தவறி இருக்காங்க கொரோனா காலங்களில். ஸோ அது எல்லாமே நான் எல்லாருக்கும் இணைந்து இந்த இடத்துல என்னுடைய என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிக்கிறேன். அஹ் என்னுடைய எல்லாம் நான் சொல்ல வேண்டிய இன்னொன்று, ஒரு டைட்டானிக் ஃபிலிமை பார்த்துட்டு ஜேம்ஸ் கேமரோன் வந்து பதினோரு ஆஸ்காரை வச்சுக்கிட்டு சொன்னார். He kept eleven Oscars in his hand and he said, "I dedicate this to my music director," uh, because he said a reason. Uh, I just just built a ship. He gave life to that ship, he said to James Horner. Likewise, here I am saying I just uh, collected everyone and I took a film Kumki two, but uh, for that film, Nivas was the soul. Uh, he was he was working like that uh, during that. Uh, I know how much really I have tortured him lot, <laughs> but uh, அதெல்லாம் சுகமான சுமைகள் அதெல்லாம்.
During Corona, no one was on the streets of Chennai. Only myself, I used to take my food, breakfast, and I used to go to his studio. We had a pass from government, and I used to show on the way in the check post. And uh, then I asked, I, I introduced myself as a director. I made mine, uh, this thing. Oh, go, go, sir, finish. And we used to sit there and we share the food. And um, nearly three months we were sitting for the music, sitting for that film. So when you see the film, you can feel how uh, the narrative was done. Many places we don't have deluxe, and uh, the music was the, uh, it was rewritten by the music. So it has come out well, and I thank him. And I used to say to him, he is, he is a very, uh, he used to get anxiety every time, and he has to go to depression sometimes. And I used to pray for him, and I used to say it, we are, we have a lot of, when uh, Bison, whether his father, mother has uh, really they got happiness or not, I am the person, really I thanked God, because I know how he suffered and how he's come out, and now it is his time in industry. Okay, anyway, uh, once again I thank all, uh, எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். வந்து வாழ்த்திய என் அன்பு நண்பர்கள் எல்லாருக்கும், சிறு பிள்ளைகள் ஹோம்ஸ்லேருந்துலாம் வந்திருக்காங்க. They have come from a child home and all, and I am thanking them for giving us a visit. So உங்கள் எல்லாருக்கும் நன்றி. இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து எங்களுடைய இந்த இதெல்லாம் பார்த்தீங்க. உங்களுக்காக புறப்பட்டு போகிறப்ப மீண்டுமாக ட்ரைலரும் பாடலும் போடுவோம், நீங்கள் பார்த்துட்டு போகணும். You must see this trailer and songs again. If take your time and see it. Thank you, thank you once again. யாராவது பேர் விடுபட்டிருந்தால் என்னை அந்த மன்னிச்சிருங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. Thank you so much. Thank you, thank you.
Thank you sir.
Thank you sir.